பொய் பிரசாரங்களை கட்டவிழ்த்துவிட்டு ஈரான் ஜனாதிபதி சஜித் சந்திப்பு தடுக்கப்பட்டது. முஸ்லிம்களுடனான உறவை பிரிக்கவும் ஜனாதிபதி ரணிலின் ஆலோசனைப்படி திட்டமிட்டு சதி என்கிறார் முஜிபுர் ரஹ்மான் என்பது அந்த செய்தியாக இன்று தினம் தினக்குரல் பத்திரிகையில் இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அது தொடர்பில் நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கலாம். எனவே நேற்று இடம்பெற்ற விசேட ஊடக சந்திப்பில் முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் இந்த கருத்தை முன்வைத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. ஈரான் ஜனாதிபதியும் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவும் சந்திக்க கூடாது என்ற தேவை ஜனாதிபதி செயலகத்துக்கு இருந்தது. இதனால் தான் திட்டமிட்டு சஜித் பிரேமதாச ஈரான் ஜனாதிபதியை சந்திக்க விடாமல் சதி செய்தனர் என்பதாக குற்றஞ்சாட்டி ஐக்கிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட முன்னாள் எம்பியான முஜிபுர் ரஹ்மான் சஜித் பிரேமதாசவுக்கும் முஸ்லிம் சமூகத்துக்கும் இடையே நிலவி வரும் சிறந்த உறவை பிரிப்பதற்கு ஜனாதிபதி ரணிலின் ஆலோசனையின்படி திட்டமிட்டு செயற்பாடு இடம்பெறுவதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். எதிர்க்கட்சி அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இந்த கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார். ஈரான் ஜனாதிபதி இலங்கை விஜயத்தினை தொடர்ந்து கடந்த வாரம் சமூக ஊடகங்களில் பல நாடுகளின் வேண்டுகோளின் பிரகாரம் சஜித் பிரேமதாச ஈரான் ஜனாதிபதி சந்திக்கவில்லை என எதிர்க்கட்சி தலைவருக்கு எதிராக பல தகவல்கள் வந்து கொண்டதை நாம் அறிவோம். இந்த பிரசாரங்களை முன்னெடுக்கும் கூட்டினரை எங்களுக்கு தெரியும். ஈரான் ஜனாதிபதி இலங்கைக்கு வருவதை வருகை தரவுள்ளதாக செய்திகள் பத்திரிகைகளில் வெளிவந்ததை தொடர்ந்து சஜித் பிரேமதாச ஈரான் தூதுவருடன் பேசி சந்திப்பதற்கு நேரம் கேட்டார். எதிர்க்கட்சி தலைவர் மட்டுமல்ல, எதிர்க்கட்சி தலைவரின் பாராளுமன்ற செயலாளர் திசஸ் விஜயகுணவர்தனும் ஈரான் தூதரை தொடர்பு கொண்டும் எதிர்க்கட்சி தலைவருக்கு நேரம் ஒதுக்கி தருமாறு கேட்டார். ஈரான் ஜனாதிபதி 4.5 மணித்தியாலங்களை இங்கு இருக்க போகிறார். இதனால் இக்குறிப்பிட்ட நேரத்தில் பல வேலைகள் இருப்பதால் நேரம் தருவதற்கு முயற்சி செய்வதாக ஈரான் தூதுவர் தெரிவித்தார். ஆனால் இறுதி வரை நேரம் வழங்கப்படவில்லை. பின்னர் ஜனாதிபதி விக்ரமசிங்க ராப்போசனம் ஒன்றினை ஏற்பாடு செய்திருந்தார். அன்று காலையிலேயே ஜனாதிபதி செயலகத்திலிருந்து இந்த ராப்போசனத்தில் கலந்து கொள்ளுமாறு தொலைபேசி அழைப்பு வருகிறது. எனவே அன்று இரவு நடக்கும் ராப்போசனத்துக்கு அன்று காலை அதுவும் தொலைபேசி மூலம் அங்கு வேலை செய்யும் ஒருவர் அழைப்பு விடுகிறார். இந்த நாட்டில் வெளிநாட்டிலிருந்து இவ்வாறு பிரமுகர்கள் வந்தால் அதன் ஏற்பாடுகளை வெளிவிவகார அமைச்சை மேற்கொள்ள, ஆனால் விருந்து விசாரங்கள் இருந்தாலும் பயணமாக இருந்தாலும் யாரை சந்திக்க என்பதையெல்லாம் நிரல்படுத்துவது வெளிவிவகார அமைச்சை. இதுதான் நடைமுறை. ஆனால் ஈரான் ஜனாதிபதி விஜயத்தை வெளிவிவகார அமைச்சுக்கு ஒழுங்கு செய்யவில்லை, ஜனாதிபதி செயலகமே ஒழுங்கு செய்தது என்பதன் காரணமாகத்தான் திட்டமிட்டு சஜித் பிரேமதாச வெட்டப்பட்டார் என்பதாக இப்போது முஜிபுர் ரஹ்மான் இந்த விடயத்தில் குற்றச்சாட்டை முன்வைத்தார்.